என்று சொல்லி கடைசி பாடலாக வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றா பவக்கடலில் வீழ்ந்தேன் அலையாமல் மேதினி மேல் சூழ்ந்து விடா சுவேதன வெண்ணை சூழ்ந்து விடா வெண்ணை சுவேதன மெய்கண்ட நாதனே உண்மை தவப்பயனே பெருமானே. நூலை உபதேசமாக கேட்ட காரணத்தினாலே வாழ்ந்தேன். அதுங்க போற்றா போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே, பேசாத நாளெல்லாம் பிறவாள் வாழ்ந்தேன் என்பது அதான். பெருமாளை சிந்திக்கிற நாளெல்லாம் வாழ்நாள் தான். அவனை மறந்தா எல்லாம் வீழ்நாள் தான். எனவே வாழ்ந்தேன் அருட்கடலே. குருநாதன் என்ன சொல்றாருங்க, அருட்கடலே வாழ்ந்தேன். வற்றா பவக்கடல், பிறவியாகிய கடல் எப்படிப்பட்ட கடலுங்க? அது வத்தவே வத்தாது. அது அது அப்படியே மீண்டும் மீண்டும் பிறவி சுழல். அந்த கடல்ல இருந்து வீழாம என்னை கரையேத்திட்டு, இது நான் ஏதோ குளம் குட்டையில இருந்து என்னை கரையேத்தல, எங்கிருந்து ஏத்துனீங்க? பிறவியாகிய வற்றாத கடலிலே இருந்து என்னை என்ன செஞ்சிருக்கிறீங்க? கரையேற்றி இருக்கிறீர்கள். வற்றா பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல், அதுல வீழ்ந்து நான் இங்கும் அங்கும் என்ன செஞ்சிருப்பேன்? அலமர்ந்து கொண்டு இருப்பேன். ஆனா நீங்க எனக்கு என்ன செஞ்சீங்க? இந்த பிறவியாகிய கடலிலே இருந்து என்னை கரையேற்றி இருக்கிறீர்கள், கரையேற்றி இருக்கிறீர்கள். எனவே வீழ்ந்தேன் பவக்கடலில் அலையாமல் மேதினி மேல் சூழ்ந்து விடா சுவேதன மெய்கண்ட நாதனே. மேதினி மேல் என்னங்க, இந்த உலகத்தில இந்த உலகத்துல எனக்காக தோன்றினீர்கள். குருநாதனை பார்க்கும்போது எப்படி பார்க்கிறாங்க? அவரு எல்லாருக்கும் தான் தோன்றி இருக்கிறாரு. ஆனா நமக்கு எப்படி தோன்றும்? எனக்காக வந்தீங்களா? குருநாதன் எப்படி வந்தாரு? சாமி எனக்காக வந்தீங்க, அப்படியே போனீங்கன்னா நெஞ்சு விடு தூதுல இப்படிதான் பாக்குறாரு. போற்றி பகருடையில அப்படிதான் பாக்குறாரு. யார? மறைஞான சம்பந்தர, நம்முடைய உமாபதி சிவனார். எனக்காக என் குருநாதன், எனக்காக இந்த சிவம் இந்த மண்ணிலே வடிவம் தாங்கி வந்திருக்கிறான், எனக்காக தான் வந்திருக்கு. அப்படி நினைச்சாதான் என்னதுங்க இந்த அன்பு மேலீடு. எனவே எனக்காக வந்து இந்த மண்ணிலே தோன்றி என்னை ஈடேற்றம் செய்யும் பொருட்டு தோன்றி இருக்கிறீர்களே பெருமானே, உங்க திருவடியை வணங்குவதே இந்த பிறவியினுடைய தவம். மேதினி மேல் சூழ்ந்து விடா வெண்ணை சுவேதன மெய்கண்ட நாதனே உண்மை தவப்பயன். உண்மை தவப்பயன், அது உண்மை விளக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த நூலை எனக்கு உபதேசம் செய்தது அடியேன் செய்த உண்மையான தவம். உண்மையான தவம். ஏன்னா தவம் என்பது சிவபுண்ணியத்தான் தவங்க, சிவபுண்ணியம் தான் தவம். எனவே அந்த சிவபுண்ணியத்தின் பயனாய் சுவேதன பெருமாளாக இந்த மண்ணிலே தோன்றி என்னுடைய அறிவிலே சிவத்தை விளக்கி இருக்கிறீர்கள் பெருமானே. உற்று நான் இதை பெற்று திருவடியை பெறுவதற்கான இந்த கருணை எனக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நூலை நிறைவு செய்கிறார் என்று சொல்லி இந்த அளவில் வகுப்பை நிறைவு செய்கின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலைத்து உள்ளமும் பொங்கிட அன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் உண்டதெங்கும் நிலவி உலகெல்லாம் வான்மிகள் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சிற்றம்பலம். நமக்கு அடுத்த வகுப்பு திருவருட்பயன்.